அது மாமரத்து கூட்டுக்குள்ளே அந்நாளிலே நல்ல ஜோடி உடன் பாட்டெடுத்த பொன்னாளிலே ரெண்டும் ஊரை சுத்தி தேர சுத்தி ஒன்னா போனது. அது ஒன்னா இருந்த காலம் இப்போ எங்கே போனது? நாலு பக்கம் தேடி தேடி நல்ல நெஞ்சு வாடுதடி. கூவுகிற கூவலெல்லாம் என்ன வந்து தாக்குதடி. இப்ப வருமோ எப்ப வருமோ ஒட்டி இருக்க ஒத்து வருமோ? ஒரு கோல கிளி சோடி தன்ன தேடுது தேடுது மானே. அது திக்க விட்டு திசைய விட்டு நிக்கிது நிக்கிது முன்னே. அடிமொய் எழுத வந்த கிளி போராடுது, அத பொய் எழுத வச்ச கிளி சீராடுது. இதில் யார சொல்லி குத்தம் என்ன, எல்லாம் நேரந்தா. அடி உன்னோடு ஒன்னா சேராவிட்டால் என்றும் பாரம்தான். தித்திக்கும் செங்கரும்பே இத்தனை நாள் எங்கிருந்தே, முட்டு விட்ட தேனரும்பே போதுமடி உன் குறும்பே. விட்ட குறையோ தொட்ட குறையோ இந்த உறவு என்ன முறையோ? ஒரு கோல கிளி சோடி தன்ன தேடுது தேடுது மானே. அது திக்க விட்டு திசைய விட்டு நிக்கிது நிக்கிது முன்னே. இப்ப வருமோ எப்ப வருமோ ஆசை பிறந்தா அப்ப வருமோ? ஒரு கோல கிளி சோடி தன்ன தேடுது தேடுது மானே. அது திக்க விட்டு திசைய விட்டு நிக்கிது நிக்கிது முன்னே. ஒரு கோல கிளி சோடி தன்ன தேடுது தேடுது மானே. அது நெஞ்சோங்கெட்டு நினப்புங்கெட்டு நிக்கிது நிக்கிது முன்னே.